Kanyakumari மாவட்டம் குழித்துறை சந்திப்பு பகுதியிலிருந்து பாலவிளை செல்லும் நகராட்சிக்கு சொந்தமான சாலையை செப்பனிட தோண்டப்பட்டு பணிகள் நடைபெறாமல் நிற்பதால் மழை நீர் தேங்கி வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலை அருகே குளித்துறை பகுதியில் அந்த சாலையானது நகராட்சிக்கு சொந்தமான சாலை. இந்த குளித்துறை சந்திப்பிலிருந்து பாலவிளை செல்லும் சாலையானது தற்போது மழைநீர் தேங்கி இருக்க அந்த அவல நிலையைத்தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் நடந்து செல்லும் பாதசாரிகள் முதல் தற்போது மிகவும் சிரமத்துக்குள்ளாகி தான் இந்த பாதையை கடந்து செல்லும் ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கான காரணங்கள் என்ன, எதற்காகத்தான் இந்த ஒரு பள்ளமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறித்து அந்த பகுதி கவுன்சிலரிடம் நாம் கேட்கலாம். வணக்கம் சார், இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன சார்?
இந்த பிரச்சனை காரணம் இந்த சாலை வந்து கன்னியா களியக்காவிளை நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி குளித்துறையிலிருந்து பாலவிளை செல்லுகின்ற சாலை. இது முழுக்க முழுக்க நகராட்சிக்கு சொந்தமான சாலை. இந்த சாலையானது புனரமைப்பு என்ற பெயரில் இந்த சாலை முழுவதுமாக இதில் போடப்பட்டிருந்த இன்டர்லாக்குகள் அகற்றப்பட்டது. அகற்றப்பட்டு இந்த சாலை கிளறப்பட்டது. ஆனால் முறையான முறையிலே இந்த சாலைக்கான மதிப்பீடுகள் இதுவரையிலும் தயார் செய்யப்பட்டதாக தெரியவில்லை. இதை ஓடைகள் கண்மாய்களை எல்லாம் சரி செய்துவிட்டு இந்த சாலையை பெயர்த்திருந்தால் நன்றாக இருந்தது. இப்போ பொதுமக்களுக்கு மிகவும் சிரமத்தை தரக்கூடிய ஒரு நிலைமையை இந்த சாலை எட்டியுள்ளது. நகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்ட போது எஸ்டிமேட் தயார் செய்யப்படவில்லை, இதை மதிப்பீடு தயார் செய்யப்பட்ட பின்புதான் இந்த சாலை வேலை நடைபெறும் என்று என்னிடம் தெரிவித்தார்கள். இது வந்து பொதுமக்களை மிகவும் பழிவாங்கக்கூடிய ஒரு செயலாகவே தான் பார்க்க முடிகிறது.
அதுபோன்று ஒரு வாகன ஓட்டி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், இந்த சாலையினால என்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க?
சார், இந்த சாலையினால் வண்டி ஓட்ட முடியாது. ஸ்கூலு தான் பக்கத்தில் இருக்குது. ஸ்கூலு இனி அடுத்த மாதம் ரெண்டாந்தேதி ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. ஸ்கூலுக்கு பிள்ளைங்க நடந்து போக முடியாது இருக்குது. இதிலோட இரமந்திர போகிற பஸ்ஸு போகுது, மங்காடு போகிற மங்காடு மணக்காலை இந்த ஏரியாவுக்கு போகிற வண்டியெல்லாம் இதிலோட தான் இந்த சாலை வழி தான் போகுது. ஆனால் என்ன காரணம்னு தெரியாது, அதை சரி பண்ணாமல் போட்டிருக்காங்க. என்ன பழி வாங்க நோக்கத்தில் என்ன தெரியாது. இன்டர்லாக் போட்ட சாலை அதை சுத்தமாக சீரமைக்காக தோண்டி போட்டிருக்காங்க. இப்போ தண்ணி கட்டி நடந்து போக முடியாமல் நிலைமையில கிடக்கு.
சீரமைப்பு பணிகளுக்காக நகராட்சி நிர்வாகம் தோண்டப்பட்ட இந்த சாலைகளானது தற்போது சீரமைக்கப்படாத காரணத்தால் இந்த மழை நீரானது தேங்கி வாகன ஓட்டிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் பல்வேறு வித இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். ஆகவே உடனடியாக இந்த சாலை சீரமைக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக Kanyakumari மாவட்டத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் நிதினுடன் ஐ அருள்குமார்.